போகி திருநாள், போகி திருநல், தமிழில் விளக்கம். போகி என்பது தமிழர்களின் முக்கியமான பண்டிகைகளில் ஒன்றாகும். இது தைப்பொங்கல் பண்டிகையின் முதல் நாளாக கொண்டாடப்படுகிறது. போகி திருநாளின் முக்கியத்துவம்: பழையவற்றை அகற்றி புதிய வாழ்க்கையை வரவேற்கும் நாள். தீய பழக்கங்கள், பழைய கவலைகளை விட்டுவிட்டு நல்ல தொடக்கத்தை செய்யுமாகும். இந்திரன், மழை தெய்வம் வழிபாடு செய்யப்படும் நாள். போகி தீ, போகி பொங்கல். வீட்டில் தேவையற்ற பழைய பொருட்களை எரித்து போகி போகி என்று கூறி கொண்டாடுவார்கள். இது மனசுத்தியும் வாழ்வில் மாற்றமும் குறிக்கும். வழக்கங்கள்: வீடுகளை சுத்தம் செய்வது, வாசலில் கோலம் இடுவது, புதிய உடைகள் அணிவது, உறவினர்கள் ஒன்றாக கூடுவது. போகியின் செய்தி: பழையதை விடு, புதியதை வரவேறு. போகி திருநாள் அனைவருக்கும் மகிழ்ச்சி, நல்வாழ்வு, வளம் தரட்டும்.